சார், இப்ப தேர்தல் பணிகள்லாம் தொடங்கப்பட்டிருக்கு, பிரச்சாரத்தெல்லாம் தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில தேர்தல் விதிமீறல் சம்பந்தமா திமுக சார்பில் தேர்தல் ஆணையத்துல புகார் அளிச்சிருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு மூன்று சட்டங்கள் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. Representation of People Act nineteen fifty one, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றும், Conduct of Election Rules nineteen sixty one. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடத்தை விதிமுறைகள், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கும். இந்த தேர்தலுக்காக Compendium of Model Code of Conduct twenty twenty ஃபோர்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இவை இவைதான் அடிப்படை. விதி மீறல்கள் இருக்கிறதா இல்லையா என்பதை பார்ப்பதற்கு இதுதான் அடிப்படை. இந்த விஷயத்துல கரப்ட் பிராக்டிசஸ் எல்லாம் என்னென்ன, ஒரு தேர்தலில் எது எதெல்லாம் கரப்ட் பிராக்டிஸ் அப்படின்னு பிரிவு நூத்தி இருபத்தி மூணு சொல்லுது. அந்த பிரிவு நூத்தி இருபத்தி மூணுல மூன்றாவது த்ரீ கேபிட்டல் ஏ என்ற பிரிவுல மதம் சார்ந்து எந்த பிரச்சாரங்களையும் செய்யக்கூடாது. அதாவது மதத்தை காட்டி வாக்கும் கேட்கக்கூடாது, மதத்தை காட்டி வாக்கு அளிக்காதீர்கள் என்றும் சொல்லக்கூடாது. இது ஒரு பக்கம். இரண்டாவது, ஒரு தனிப்பட்ட நபருடைய சொந்த வாழ்க்கையை பற்றியோ அல்லது அவருடைய பொதுவான நடத்தைகள் கான்டாக்டை பற்றியோ ஆதாரம் இல்லாமல் எந்த குற்றச்சாட்டையும் வைக்கக்கூடாது. நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இப்ப கர்நாடகால ஒரு அமைச்சர் அவர்கள் பேசினது குறித்து நாங்க ஒரு புகார் அனுப்பிச்சோம். அதை அதை கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் உடனே நாங்க புகார் கொடுத்தோம். அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன் கொடுத்தது மூணு மணிக்கு. அந்த நிமிடத்திலிருந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இங்க அமலுக்கு வந்தது. அப்படி இருந்தும் கூட அன்றைக்கு மாலை ஒரு ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கான விழாவில் பேசும்போது மாண்புமிகு அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பாக மதத்தின் அடிப்படையில் எப்படி நீங்கள் இவர்களுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு பேசுறாங்க. அது ஒரு கரப்ட் பிராக்டிஸ். அது அவர் மட்டும் இல்ல, மரியாதைக்குரிய இந்திய பிரதமர் கூட சேலம் மாநாட்டில் மதம் சார்ந்து ஒரு பிரச்சாரத்தை செய்கிறார். இது ஜனநாயகத்திற்கு மிக அச்சுறுத்தலான ஒரு செயல்.
விதிமீறல், மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் மீறி போயிட்டாங்க அல்லது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டை தாண்டி செய்யறாங்கன்றதை விட இது இந்திய ஜனநாயகத்திற்கு, செக்யூலர் கண்ட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு மிக மிக அச்சுறுத்தலான ஒரு செயல். இந்த நேரத்துல கூட எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு நாங்க இந்த குறித்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அது குறித்து இன்னும் அவங்க நடவடிக்கை எடுக்கல. பொதுவா இந்த மாதிரி நேரங்கள்ல பத்தொன்பது நாள் பதினேழு நாள் தான் எலெக்ஷன். ஒவ்வொரு நொடியும் அதை அப்படியே விடுறது வந்து தவறு. எலெக்ஷன் கமிஷன் வந்து சரியான அறிவுறுத்தல்களையாவது, குறைந்தபட்ச அறிவுறுத்தல்களையாவது கொடுக்கணும், கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா இத்தனை நாள் காலதாமதம் செய்வது வந்து கொஞ்சம் கவலைக்குரியதாக இருக்கு.
ஸோ ஒரு வேட்பாளர் தொடர்புடைய இடங்கள்லையோ அல்லது வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தொடர்புடைய இடங்கள்லையோ வருமானத்துறை வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ இந்த தேர்தல் நேரத்தில் சோதனை நடத்தணும்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி பெறணுமா? அதுக்கான நடைமுறை ஏதாவது இருக்கு?
இல்ல, அதற்கு அனுமதி தேவையில்லை. ஆனால் இப்போ ஒரு குற்றம் நேற்று தான் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நேற்று தான் ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா அதை இன்னைக்கு விசாரிக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது. விசாரிக்கலாம், விசாரிக்க வேண்டும். ஆனால் இப்ப அவங்க விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சொல்லப்படக்கூடிய குற்றங்கள், அவர்களால் குற்றம் சொல்லப்படக்கூடிய செய்திகள்லாம் எப்ப நடந்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினஞ்சு அப்படியே அந்த காலகட்டங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு இன்னைக்கு இடி அனுப்புறாங்க, இன்னைக்கு இடியை வச்சு கைது பண்றாங்க. அது தேர்தலில் வந்து எதிர்கட்சிகளை முடக்குவதற்கான ஒரு செயல். ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய செய்தியாக, இண்டிபெண்டாக தன்னி தன் இச்சையாக செயல்படக்கூடிய நிறுவனங்களான சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் போன்ற நிறுவனங்கள் மத்திய அரசுடைய அழுத்தத்தின் பேர்ல இதெல்லாம் செய்யறது வந்து ரொம்ப கவலைக்குரியதாக இருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்படுகிற ஒரு சவால். ஆனால் ஜெயன் ஜனநாயகத்துக்கு விடுக்கப்படுகிற சவாலை யார் அதை சரி பண்ணுவாங்க? மக்கள் தான் சரி பண்ணுவாங்க. நிச்சயம் மக்கள் இதற்கு உரிய தீர்ப்பை தேர்தல் முடிவுகள் மூலமாக வெளிப்படுத்துவாங்க.